இன்றைய தினம் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சீதா பூக்கடையில் வந்து பூ கட்டி கொண்டிருக்கிறார். நீ போ சீதா, நான் பார்த்துக்கிறேன் என்று அவர்கள் நம்ம சொல்ல, நான் போய் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்து தான் போகிறேன், ஆனால் நீ இன்னைக்கெல்லாம் நின்றுட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி நான் கட்டி வச்சுட்டு போகிறேன்னு சொல்லி கொண்டிருக்கா. அதே நேரம் பார்த்து நண்பரிடம் வந்து சத்யா வருகிறார். காலேஜுக்கு போவதாக சொல்லிவிட்டு கிளம்பா. இப்போ கால் வலி எப்படி இருக்குன்னு கேட்கிறார். உடனே வந்து மீனாவின் அம்மா, அதெல்லாம் எனக்கு நல்லா இருக்கு, நீ இதே மாதிரி இருக்கணும், இதுதான் எனக்கு சந்தோஷம் என்று சொல்லி கொண்டிருக்கா. அங்கே மீனா வருகிறார். காலேஜுக்கு போய் வாரேன் என்று சொல்லி கிளம்ப மீனா வந்து செலவுக்கு பணத்தை கொடுக்க சத்யா வாங்க மறுக்கிறார். பிறகு வலுக்கட்டாயமாக சட்டை பையில வந்து வைச்சு விடுகிறார் மீனா. மேலும் வந்து கோவிலில் வந்து ஒருவர் இந்த வருடம் வந்து என்னால் வந்து கொலு வைக்க முடியாது என்பதால் அதற்காக வந்து பிரசாதம் செய்ய செய்ய ஆள் தேவைப்படுவதால் பூசாரியிடம் வந்து சொல்ல அவர் மீனாவை வந்து கூப்பிட்டு சொல்கிறார். மீனாவின் அம்மா சந்திரா செய்ய ஒப்புக்கொள்ள அட்வான்ஸ் பணத்தை வந்து அந்த பெண்மணி கொடுக்கிறார். மீனாவிடம் வந்து கொலு வைக்கிறாங்களா என்று கேட்க, பழக்கம் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறார். கல்யாணமாகாத உங்களுக்கு கல்யாணமாகும், குழந்தை இல்லைன்னு நினைச்சா குழந்தை பிறக்கும், அதை நினைச்சிட்டு நீ கொழுவை சொல்கிறார். நான் வீட்டில் கேட்டுட்டு சொல்கிறேன்மா என்று மீனா யோசிச்சு மீனாவின் அம்மா வந்து நல்ல விஷயம்தான் என்று சொல்கிறார். என் மாமியார் சம்மதிக்கணும் இல்லைன்னு சொல்ல, அதுவும் சரிதான், நான் முதல்ல என்னோட வீட்டுக்காரர்கிட்ட வந்து கேட்டுட்டு சொல்கிறேன்னு என்று சொல்லிவிடுகிறார். ஸ்ருதியின் அம்மா வந்து ஸ்ருதியை வந்து டப்பிங் ஸ்டூடியோவில் வந்து நேரில் சந்தித்து பேசுகிறார். ரவியை வந்து சந்தித்த விஷயத்தை பற்றி பேச, உசாரா இரு, மாப்பிள்ளையை வந்து உன் கண்ட்ரோலில் வச்சுக்கோ என்றெல்லாம் பேச, ரவியை பற்றி எனக்கு தெரியும் என்று மேலே அவனை பற்றி எதுவுமே பேசாத என்று சொல்லிவிட்டு கிளம்புகிறார் ஸ்ருதி. மீனா வந்து சமைத்து கொண்டிருக்க அதே நேரம் பார்த்து முத்து கட்டிப்பிடிக்க வர மீனா வந்து கத்தியுடன் திரும்புகிறார். இதனால் வந்து முத்து ஷோக்காகி கத்தியை கீழே வாங்கி வைக்கிறார். பிறகு முத்துவிடம் வந்து கொழு வைக்க போகும் விஷயத்தை வந்து சொல்ல முத்து வந்து சம்மதிக்கிறார். இதை வந்து அத்தை கிட்ட வந்து சொல்லிவிடுங்க, கொஞ்சம் சொல்லுமா, நான் சொன்ன உடனே வந்து சம்மதித்து விடுவார்கள் பாரு அப்படின்னு சொன்னது உடனே அவங்க ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்கிறார். பிறகு வந்து ஸ்ருதி வந்து சொல்லலாம் என்று சொல்ல, ஸ்ருதி சொன்னால் என்னால் எப்படி பூஜை பண்ண முடியும் என்று யோசிக்கிறார். உடனே வந்து முத்து வீட்டு தலைவர்கிட்ட வந்து கேட்கலாம், அப்பா கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறார். அதே நேரம் பார்த்தா அண்ணாமலை உள்ளே வருகிறார். கொழு வைக்கும் விஷயத்தை வந்து அண்ணாமலையிடம் வந்து சொல்லி விஜயாவிடம் வந்து பர்மிஷன் வாங்கி கொடுக்க சொல்கிறார். முத்துவிடம் வந்து உனக்கு தெரியாதா, உங்க அம்மா என் பேச்சியா கேட்பா என்று அண்ணாமலை சொல்கிறார். சரி நானே போய் கேட்கிறேன் என்று எழுந்து வர விஜயா வெளியே வருகிறார். அதே நேரத்தில் வந்து ரோஹிணியும் உள்ளே வருகிறார். விஜயாவிடம் வந்து கொழு வைப்பதை பற்றி பேச, கொழு வச்சு அவங்க இரண்டு பேரும் வந்து ஏறி உட்கார்ந்து இருப்பாங்களான்னு நக்கலா அடிக்க உடனே முத்து அப்பா சொன்னா உட்காருவோம் என்று சொல்கிறார். உடனே வந்து ரோஹிணி வந்து நம்ம வீட்டில் வந்து கொழு வைக்கிற பழக்கம் இருக்கான்னு கேட்க, அதெல்லாம் இல்லைம்மா, அவங்க தான் புதுசாக பழக்கம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறார். விதவிதமாக வந்து சுண்டல் செஞ்சு சாப்பிடணுமா என்று மீனாவிடம் வந்து கேட்க, அதற்கு முத்து வந்து சுண்டல் வேணுமுன்னா நாங்கள் பீச்சில் வந்து போய் சாப்பிட்டு போ என்று பதில் கொடுக்கிறார். இது மட்டும் இல்லாமல் கொழு வைக்கணும்னா நிறைய செல்வாக்கும் நிறைய பலகாரமும் எல்லாம் செய்யணும் என்று விஜயா சொல்ல, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அத்தை என்று மீனா வந்து சொல்கிறார். அதற்கு வந்து அண்ணாமலையும் நம்ம வீட்டிலேயே நல்ல விஷயம் நடக்கணும்னு ஆசைப்படுறேன் இல்லை, அப்போ வந்து பண்ணிடலாம் என்று சொல்ல விஜயா வந்து யோசிக்கிறார். பிறகு வந்து அதற்கும் வந்து டெய்லி வந்து பூஜை பண்ணணும், பாட்டெல்லாம் பாடணும் என்று சொல்ல அதற்கு அண்ணாமலை நீ தான் சூப்பராக பாடுவே என்று சொல்கிறார். விஜயா வந்து இதற்கு வந்து சம்மதித்தாரா, அண்ணாமலையிடம் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி நடக்க போவது என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.